திருவண்ணாமலைக்கு போய் பிக்னிக் மாதிரி ஆயிடுச்சு. கிரிவலம் வாயா அப்படின்னா நம்ம கிரிவலம் போறவனையும் இவன் பேசுகிற கதையெல்லாம் கேட்டோம்னா நமக்கு மனசு மாறுது. இனிமே கிரிவலமே போகப்படாதடா ராஜா அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. எப்போ போனாலும் கூட்டம், அமாவாசைக்கு போனாலும் கூட்டம், பௌர்ணமிக்கு போனாலும் கூட்டம். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, சுவாமியை வழிபட வேண்டிய தன்மை தெரியல. இதெல்லாம் சொல்றதுக்கு ஆள் இல்லை. ஓதுவார்கள் தேவாரம் பாடிட்டு போயிடுறாங்க. சொற்பொழிவாளர்கள் சித்தாந்தம் பற்றி பேசுகிறாங்க, யாருக்கும் புரியறதில்லை. பாமர ஜனத்துக்கு புரியுமா சித்தாந்தம்? ஐம்புலர் வேடலில் அயர்ந்தனை உயர்ந்தன தன்முதல் குருவுமாய் தவத்தினை உணர்த்த விட்டு அந்நிய மின்மையின் அரண்கழல் செலுமே. என்ன ஒன்றும் புரியலையே. இந்த சித்தாந்தம் யார் படிக்கிறான்னு அவன் தான் கருப்பணசாமி துணைன்னு போட்டிருக்கான். சைவ சித்தாந்தம் படிச்சிட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் பேசவே கூடாது, மௌனமாயிரணும். அதுதான் சித்தாந்தின்னு பேரு.